புரட்சி பாரத கட்சியின் சார்பாக புரட்சி பாரத கட்சியின் தலைவர் கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் ஆணைக்கிணங்க புரட்சி பாரத கட்சியின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சுங்கச்சாவடியிலும் நாங்கள் புரட்சி பாரத கட்சியின் சார்பாக இந்த மத்திய அரசை மாநில அரசை கண்டித்தும் நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்தும் இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த என்று சொன்னால் இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலை 10% இன்றைக்கு உயர்த்திருக்கிறார்கள். இந்த 10% என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை. ஒரு சாதாரண குடிமகனுடைய ஒரு வருமானத்தில் ஒரு 10% உயர்த்திருக்கிறார்கள். உண்மையாக இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். எதற்காக என்று சொன்னால் இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் இன்றைக்கு சரியாக சீரமைக்கவில்லை, குண்டும் குழியுமாக இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் இந்த நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்த அடிப்படையிலே தனியாருக்கு தாரை வார்த்து அவர்கள் லாபம் சம்பாதிப்பதற்காக இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு மத்திய மாநில அரசுகள் உடந்தையாக இருக்கின்றார்கள். ஆகவே சாலைகளை சரி செய்வதில்லை, சாலைகள் விபத்துக்குள்ளாகிறது, அதை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளாமல் வருமானத்தை ஈட்டுகின்ற வகையிலே இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறைக்கு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த புரட்சி பாரத கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை உயர்த்தப்பட்ட அந்த உயர்வை திரும்ப பெற வேண்டும். அது மட்டுமல்லாமல் காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும். 60 கிலோமீட்டருக்குள் இருக்கின்ற சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைத்து தொடர்ச்சியாக புரட்சி பாரதம் அனைத்து மாவட்ட தலைவர்களும் போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு திருப்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட செயலாளர் அருமை தம்பி அசோக்குடைய தலைமையில் இன்றைக்கு கானத்தூர் ECR Kanathur பகுதியிலே புரட்சி பாரத கட்சியின் சார்பாக சுங்கச்சாவடியில் முற்றுகை போராட்டம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம்.
டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார்
வாழ்க! வாழ்க!
மத்திய அரசை திரும்ப பெறு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கின்றோம். ரத்து செய், ரத்து செய். ஒப்பந்தத்தை ரத்து செய்.
அகற்றிடுக, அகற்றிடுக, அகற்றிடுக. காலாவதியான சுங்கச்சாவடி, காலாவதியான சுங்கச்சாவடி. வாடகை கார் ஓட்டிகளை, வாடகை லாரி ஓட்டிகளை, கல்லூரி மாணவர்களை, வேலைக்கு செல்லும் தொழிலாளர்களை ஏப்ரல் பூல் ஆக்காதே.
ஜெகன்மூர்த்தியா, ஜெகன்மூர்த்தியா, புரட்சி பாரதம், புரட்சி பாரதம், புரட்சி பாரதம், புரட்சி பாரதம், புரட்சி பாரதம், புரட்சி பாரதம்.
சுங்க கட்டணத்தை திரும்ப பெறு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். புரட்சி பாரத சார்பிலே, புரட்சி பாரத சார்பிலே, ஜெகன்மூர்த்தியார் தலைமைக்கிணங்க, வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். மக்களின் வாழ்வாதாரத்தை பறிக்கின்ற மத்திய அரசு, பறிக்கின்ற மாநில அரசு, வன்மையாக கண்டிக்கின்றோம், நடவடிக்கை, நடவடிக்கை, காவல்துறையே நடவடிக்கை,
பறிக்கின்ற மத்திய அரசு, பறிக்கின்ற மாநில அரசு, வன்மையாக கண்டிக்கின்றோம். நடவடிக்கை, நடவடிக்கை, காவல்துறை நடவடிக்கை.
புரட்சி பாரத கட்சியின் சார்பாக புரட்சி பாரத கட்சியின் தலைவர் கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் ஆணைக்கிணங்க புரட்சி பாரத கட்சியின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சுங்கச்சாவடியிலும் நாங்கள் புரட்சி பாரத கட்சியின் சார்பாக இந்த மத்திய அரசை, மாநில அரசை கண்டித்தும், நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்தும் இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த என்று சொன்னால், இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலை 10% இன்றைக்கு உயர்த்திருக்கிறார்கள். இந்த 10% என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை. ஒரு சாதாரண குடிமகனுடைய ஒரு வருமானத்தில் ஒரு 10% உயர்த்திருக்கிறார்கள். உண்மையாக இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். எதற்காக என்று சொன்னால், இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் இன்றைக்கு சரியாக சீரமைக்கவில்லை, குண்டும் குழியுமாக இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் இந்த நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்த அடிப்படையிலே தனியாருக்கு தாரை வார்த்து அவர்கள் லாபம் சம்பாதிப்பதற்காக இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு மத்திய மாநில அரசுகள் உடந்தையாக இருக்கின்றார்கள். ஆகவே சாலைகளை சரி செய்வதில்லை, சாலைகள் விபத்துக்குள்ளாகிறது, அதை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளாமல் வருமானத்தை ஈட்டுகின்ற வகையிலே இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறைக்கு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த புரட்சி பாரத கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை உயர்த்தப்பட்ட அந்த உயர்வை திரும்ப பெற வேண்டும். அது மட்டுமல்லாமல் காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும். 60 கிலோமீட்டருக்குள் இருக்கின்ற சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைத்து தொடர்ச்சியாக புரட்சி பாரதம் அனைத்து மாவட்ட தலைவர்களும் போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு திருப்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட செயலாளர் அருமை தம்பி அசோக்குடைய தலைமையில் இன்றைக்கு கானத்தூர், ஈசிஆர் கானத்தூர் பகுதியிலே புரட்சி பாரத கட்சியின் சார்பாக சுங்கச்சாவடியில் முற்றுகை போராட்டம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம்.
டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார்
வாழ்க! வாழ்க!